மார்கழி அமாவாசையான அனுமன் ஜெயந்திக்கு பிறகு வரும் 11வது நாள் வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடப்படுகிறது. ஏகாதசிகளிலேயே மிகவும் உயர்வான பலனை தரக்கூடிய ஏகாதசியாக இது கருதப்படுகிறது. பாவங்களை நீக்கி பிறப்பு இறப்பு இல்லாத மோட்ச நிலையை தரக்கூடிய விரதம் என்பதால் இதற்கு மோட்ச ஏகாதசி என்றும் பெயர். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து இரவு கண் விழித்து பரமபத வாசல் எனப்படும் சொர்க்க வாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசித்தால் மோட்சத்திற்கு செல்வதற்கு வழி பிறக்கும் என்பது நம்பிக்கை. 2025ஆம் ஆண்டில் மிகச் சிறப்பான வருடத்தின் துவக்கம் மற்றும் இறுதியில் என இரண்டு வைகுண்ட ஏகாதசிகள் வருகின்றன. இந்த ஆண்டில் மொத்தம் 25 ஏகாதசிகள் வர உள்ளன. வருடத்தின் முதல் மற்றும் கடைசி ஏகாதசியே வைகுண்ட ஏகாதசியாக உள்ளதால் இது பெருமாள் வழிபாட்டிற்குரிய புண்ணிய ஆண்டாக கருதப்படுகிறது. 2025ஆம் ஆண்டில் வரும் முதல் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. ஜனவரி 9ஆம் தேதி பகல் 12:04 மணிக்கு துவங்கி ஜனவரி 10ஆம் தேதி காலை 10:02 மணி வரை ஏகாதசி திதி உள்ளது. அன்றைய தினம் முருக பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வருவதால் இது வேண்டுதல்களை நிறைவேற்றும் அற்புத விரத நாளாக கருதப்படுகிறது. எப்போது விரதத்தை துவக்க வேண்டும்? வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் ஜனவரி 9ஆம் தேதி அன்று பகல் பொழுதுடன் உணவு சாப்பிடுவதை நிறுத்திக் கொண்டு பால், பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதத்தை துவங்கலாம். அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் அரிசி உணவை எடுத்துக் கொள்ளாமல் எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். ஜனவரி 10ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு பெருமாள் கோவில்களில் நடைபெறும் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வை கண்டு தரிசித்த பிறகு அன்று பகல் பொழுதில் தூங்காமல் உணவு எடுத்துக் கொள்ளாமல் விரதத்தை தொடர வேண்டும். ஜனவரி 10ஆம் தேதியன்று இரவு கண் விழித்து ஜனவரி 11ஆம் தேதி காலை பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஜனவரி 11ஆம் தேதி காலை காலை 8:13 மணியுடன் துவாதசி நிறைவடைந்து விடும். அதனால் அதற்கு முன்பாக அனைத்து விதமான காய்கறிகளையும் சேர்த்து சமைத்து பெருமாளுக்கு தாளிகை போட்டு நைவேத்தியம் செய்துவிட்டு பிறகு நாமும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். வைகுண்ட ஏகாதசி பாரணையில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் ஆகியவன கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். காலையில் பாரணை செய்து முழு உணவாக எடுத்துக்கொள்ள பிறகு பகலில் எளிமையான உணவுகளை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்று மாலை விளக்கேற்றி பெருமாளை வழிபட்ட பிறகே விரதத்தை முழுவதுமாக நிறைவு செய்து விட்டு நம்முடைய வழக்கமாக உணவுகளை எடுத்துக் கொள்ள வேண்டும். விரதம் நிறைவு செய்யும் முறை: ஜனவரி 9ஆம் தேதி அன்று இரவு தூங்கலாம். ஜனவரி 10ஆம் தேதி இரவு தான் கண் விழிக்க வேண்டும். ஜனவரி 11ஆம் தேதி பகலில் தூங்காமல் அன்று இரவு தான் தூங்க வேண்டும். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலேயோ விரதத்தை கடைபிடிக்கலாம். ஆனால் வைகுண்ட ஏகாதசியின் முக்கிய நிகழ்வே சொர்க்க வாசல் திறப்புதான். அதனால் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்குச் சென்று சொர்க்க வாசல் கடந்து வந்து நமக்கு அருள்பாலிக்கும் பெருமாளை கண்டிப்பாக தரிசனம் செய்ய வேண்டும். விரதம் இருக்கும் 3 நாட்களும் பெருமாளின் திருநாமங்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும்.